இந்த சம்பவம் காதுக்கு வந்த உடனே அவர் வந்து தலைவர் தளபதி அவர்கள் துடித்து போய் விட்டார் என்று உங்களுக்கு தெரியும். அப்ப யார் கூட்டம்னு பார்த்தாரா? அங்க போய் இறந்தது பெரும்பகுதி ஒரு சம்பந்தப்பட்ட கட்சிக்கு ஒட்டி இருக்கிறதுன்னு நினைச்சாரா? அதெல்லாம் நினைக்கல. உடனடியா அங்கிருந்து என்ன நடந்ததுன்னு விசாரிச்சுட்டு அத்தனை அதிகாரிகளுக்கும் அங்கிருந்து பேசுறாரு. பக்கத்துல இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு பேசுறாரு. ஓ அங்கிருந்து போலீஸ்க்கு எல்லாத்தையும் அனுப்புறாரு. அது அல்லாம டாக்டர்ஸ் எல்லாத்தையும் டைவர்ட் பண்றாங்க. எல்லா டாக்டர்ஸும் பண்றாங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுன்னா கூட அதையும் நம்மளே கவனிச்சுக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. அது மட்டும் இல்ல, அவர் அங்கிருந்து உத்தரவு போன்ல போட்டு இருந்திருக்கலாம். ஆனா உடனே செக்ரட்டரியேட் போறாரு. அது ஒரு அன்டைம். அந்த டைம்ல செக்ரட்டரியேட் போய் சீஃப் செக்ரட்டரி முதல் கொண்டு எல்லா செக்ரட்டரியும் வர வச்சு அவங்க கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நீங்க ஒவ்வொன்றையும் இந்தந்த வேலையை நீங்க பாருங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் யாருமே கவனிக்கல. அப்போ ஒரு ஒரு மனுஷனுக்கு எப்படி வேலை செய்யலாம்னு தோணும்? இதெல்லாம் கவனிச்சு தப்போ ரைட், அதுல இருக்க ஒரு தப்பை கூட கண்டுபிடிச்சு சொல்லலாம். அவ்வளவு அக்கறை எடுத்தாரு. அடுத்த நாள் காலையில நான் வந்து போய் கரூர் பாக்குறேன்னு சொன்னாரு. ஆனா அவர்னால் அங்க இருக்க முடியல. உடனே கிளம்புறாரு. நைட் ஒரு நைட் நைட் ஒரு நைட் வந்து கிளம்பி அத்தனை பேர்த்தையும் போய் பார்த்துட்டு பத்து லட்சம் ரூபாய் உடனடியாக அறிவிச்சாரு. யார் பண்ணுவாங்க? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. அது அறிவிச்சது மட்டுமல்ல, உடனே கொடுக்க சொல்லிட்டு இப்ப நாங்கெல்லாம் வந்து அங்க போறதுக்கு தான் தயாராகணும். எங்களுக்கு என்ன தகவல் வருது? உங்க மாவட்டத்துல மூணு பேர் இறந்துட்டாங்க, இந்தந்த இடத்துல இருக்கிறது, நீங்க அந்த இடத்துல போய் அவங்களுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணுங்கிறாங்க. நாங்க உடனடியா வந்து இங்க கொடுமுடி பக்கத்துல ரெண்டு அங்க போய் இருந்து அவங்களுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு அங்க போகும்போதே நான் கட்சிக்காக சொல்லலை, ஒரு மனிதாபிமான அடிப்படையில திமுக காரன் இருக்காங்கிறதுக்காக சொல்றேன். நாங்க போகும்போதே ஒவ்வொரு வீட்லயும் ஒரு நூறு திமுக காரர்களாவது நின்றுப்பாங்க. மற்ற கட்சியிலையும் நின்றுப்பாங்க, நான் தப்புன்னு சொல்லலை. ஆனா ஒரு நூறு திமுக காரர்கள் நின்னாங்க. நாங்க வர்றவனு கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்க அவங்களுக்கு இருந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு பின்னாடி அங்க போய் நாங்க ரெண்டு இடத்தையும் பார்த்துட்டு அதுல ஒரு பொண்ணு கூட எங்க கட்சிக்காரர் அங்க வந்து அது நர்ஸ் ட்ரைனிங் முடிச்சிருக்கு, ஆனா வேலை கிடைக்கல, அந்த சர்டிபிகேட்லாம் இல்லை, ஏன்னா அந்த காலேஜ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் பேசி அவங்க வந்து வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு கட்சினா ஒரு பொது உணர்வோட செயல்படுறது, இதெல்லாம் இதெல்லாம் ஒரு சின்ன அப்ரிசியேஷன் கூட இல்லை. எவ்வளவு சங்கடமா இருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து நாங்க ஜம்பைக்கு போறோம். ஜம்பையில வந்து அங்க ஒரு பையன், பத்தொன்பது வயசு, அந்த பையன் வந்து அந்த கட்சியில ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கா. நாங்க அந்த கணக்கா பார்த்தோம். அங்க போகும்போதும் அந்த அந்த ஏரியாவில் இருக்கிற அத்தனை திமுக காரர்கள் அங்க நின்னாங்க. நாங்க எல்லாரும் தான் அங்க போனோம். அத்தனை திமுக காரர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ கடைசி வரலும் கொண்டு போய் அவங்களை அடக்கம் பண்ணி வீட்டுல கொண்டு வந்து எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி விட்டுட்டு அப்புறம் அன்னைக்கு உண்டான அந்த அவங்களுக்கு உண்டான அதெல்லாம் சொல்றது கொஞ்சம் நாகரிகமா இருக்காது. அவங்களுக்கு என்ன செலவு அதெல்லாம் வந்து திமுக வந்து பண்ணிட்டு வரும்.
நாங்க அதை அதை வச்சு ஒரு ஆதாயம் தேடுறதுக்காக நான் வந்து சொல்லலை, நீங்க கேட்குற கேள்விக்காக சொல்றேன்.
இல்ல, ஒவ்வொரு.